வணக்கம் சார்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
Makkal Nirubar நேயர்களுக்காக நீங்க இன்னைக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிண்ணா.
இன்னைக்கு சீமான் நம் நம் தமிழர் கட்சியில சமீப காலமா பெரியார் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிட்டு இருக்காரு கோபி.
ம்.
அது என்ன காரணம்? திடீர்னு ஏன் இவரு முதல் திராவிடத்தை ஒழிப்பேன்னாரு, அப்புறம் நம் தேசிய தமிழ் தேசியம்னாரு, இப்ப ஆர் எஸ் எஸ் ஆளாவே மாறிட்டாரு, என்ன காரணம்?
ஆக்சுவலா என்னன்னாக்கா, சீமான் வந்துட்டு ஆர் எஸ் எஸ் ஆல கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கப்பட்ட ஒரு நபர். அதாவது வந்துட்டு திராவிடத்துக்குள்ள ஊடுருவி அதை வந்துட்டு உளவு பார்க்கிற அமைப்புகள் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆர் எஸ் எஸ் வந்து எப்பவுமே ஒரு இயக்கத்தை அழிக்கணும்னாக்கா ஒண்ணு நேரடியா மோதுற பழக்கம் அதுக்கு கிடையாது. ஊடுருவி கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணும். அது ஊடுருவ முடியலனாக்கா அதில் இருக்க ஆட்களை விலைக்கு வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும். ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சில ஆட்களை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு வந்து ஊடுருவ வைப்பாங்க. அவங்களை முற்போக்காளர்களை காட்டிக்கொண்டு ஊடுருவ எப்படி தங்களுடைய இயக்கத்துக்கு ஆட்களை வந்துட்டு ஆரம்பத்துல இருந்துட்டே எடுக்கிறாங்க, அது வெளியிலே தெரியாது. இப்ப அண்ணாமலையெல்லாம் ஐபிஎஸ் ஆகுறாரு அப்படின்னாக்கா மெயின்ல வந்துட்டு ஃபெயில் ஆகுறாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் பிராக்டிக்கல் இதுல வந்துட்டு அவர் வந்து பாஸ் ஆகி அது மூலியமா ஐபிஎஸ் ஆகுறாருனாக்கா இதுக்கு பின்னாடி எல்லாம் அந்த சங்கல்ப அமைப்பு எந்த மாதிரி வேலை செய்யுது அப்படின்றது ஏற்கனவே பலருக்கு அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆர் எஸ் எஸ்க்குள்ள எப்படி வந்து நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஒரு அவனே வெளியே வந்து நான் ஆர் எஸ் எஸ் ஆக்சுவலா நான் ஆர் எஸ் எஸ்ல இருந்தவன். நான் ஸ்கூல்ல படிக்கும்போது ஆர் எஸ் எஸ்ல இருந்தவன்.
ஓஹோ
நான் ஆர் எஸ் எஸ்ல இருந்தேன்றது பல பேத்துக்கும் தெரியாது.
ஓ
அப்படிதான் இருக்கும் ஆர் எஸ் எஸ். அதே போல என்னன்னாக்கா ஆர் எஸ் எஸ் வந்து தன்னுடைய ஆதரவு குடும்பங்களை மற்ற இயக்கங்களை ஊடுருவ வைக்கும், அவர்களுக்கே தெரியாம.
ம் ம்
ஓகேங்களா? அதை வந்து ஊடுருவ வைத்து அவர்களோட வளர்ச்சிக்கு அப்புறமேட்டு அவர்களை தெளிவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சங்கத்தை சந்தர்ப்பத்தை வந்துட்டு ஆர் எஸ் எஸ் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்
அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த விஷயத்திலையும் ஆர் எஸ் எஸ் வந்துட்டு சீமானே முன்கூட்டியே வந்து இது பண்ண அதுல வந்து என்னன்னாக்கா பெரியார் இயக்கங்களும் முற்போக்கு இயக்கங்களும் ரொம்ப விழிப்பா இருக்க வேண்டிய காலமா தான் இருந்திருக்குது. ஓகே, ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் என்னன்னாக்கா ஒருத்தர் வந்துட்டு ஒரு நாளைக்கு பெரியார வந்து பேசிட்டா, இப்ப கஸ்தூரி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஆரம்ப காலத்துல பெரியார பேசின உடனே அவங்க வந்து பெரிய முற்போக்காளர்னு கொண்டாடினாங்க.
அப்படி
ஆனா கடைசியில என்ன ஆயிடுச்சுனாக்கா உலகத்துல மிகவும் பிற்போக்குத்தனமான பெண், அதான் வந்துட்டு திராவிடியா அப்படின்ற ஒரு வார்த்தையை கொண்டு வந்து போட்டு ஒரு இனத்தை வந்துட்டு கொச்சைப்படுத்துவது, தெலுங்கு பேசக்கூடிய பிற மொழி பேசக்கூடியவர்களை மிகவும் கொச்சைப்படுத்தி பேசிட்டு அதுக்கு அரசு நடவடிக்கை எடுத்தாக்கா என்னை பார்த்து பயந்து ஓடிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கதை கட்டுவது போன்ற விஷயங்களை வந்து எப்படி பண்றாங்க. அது போலதான் இதுவும் சீமானும் வந்துட்டு அந்த மாதிரிதான் இது பண்ணிருக்காங்க. ஆர் எஸ் எஸ் ஆல ஊடுருவ வைக்கப்பட்டு திராவிட இயக்கங்கள் ஊடுருவ வைக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட நம்ம திராவிட இயக்கங்கள் முற்போக்கு இயக்கங்களுக்குள்ள ஊடுருவ வைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியும். இதை வந்து இவர்களுக்கு தெரியாமலே இவர்கள் வந்து வளர்த்தாங்க. இங்க பெரிய பிரச்சனை என்னன்னாக்கா ஒருத்தர் ஒரு தடவை பெரியார்னு சொன்ன, கஸ்தூரியில ஒரு தடவை பெரியார்னு சொன்ன உடனே தூக்கி கொண்டாடினாங்க. ஆனா கடைசியில் அது விஷம் வந்துட்டு எங்க வருதுன்றது போக போக தெரியுது. அந்த மாதிரிதான் பார்த்தா பெரியார்னு சொன்னோன்னே இங்க கொண்டாடுற கூட்டம் இருக்கு. பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க அவனை உடனே கொண்டாடுறாங்க. ஆனா அவனுக்குள்ள இருக்க விஷம் என்ன, அவனோட பின் அவனுக்கு பின்புலம் என்னன்றது யாரும் கவனிக்காதோட விளைவு தான் வந்துட்டு இதாங்க. ஆனா இப்ப முற்போக்கு இயக்கங்கள் உஷாரா இருக்காங்க, அவ்வளவு சீக்கிரம் யாரையும் நம்புறது இல்லை அப்படின்றதை எடுத்துக்கலாம்.
சரி சார். இப்ப ஆனா இதற்கு இப்படி ஒரு பேசுற கூட்டம் இருக்கும்போது அதுக்கு பெரியாருடைய போர்ப்படை தளபதிகள் ஏன் தக்க பதிலடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க? முந்தியெல்லாம் சார் ஒரு சின்ன இது வந்ததுனாலே அதுக்கு பயங்கர எதிர்ப்பு இருக்கும்.
அதாவது வந்து என்னன்னாக்கா இது வந்துட்டு சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப பப்ளிசிட்டிக்காக தான் பேசிட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா சீமான் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் எதுவுமே போகிறது கிடையாது.
ஆமா சார். ஆனா டெய்லி அவர் வந்து ஆனா டெய்லி வந்து ஒரு காலையில அவருக்கு வே- ஏந்திரிச்சோன்னு வேலைய மைக்கை கொண்டு வாங்கப்பா வாங்க தம்பிகளா வாங்க வாங்க அப்படின்னு டெய்லி எது செய்யறாரோ இல்லையா இதுதான்.
சீமானுக்கு ஆர ஆமா ஆமா அதாவது வந்துட்டு என்னன்னாக்கா அதான் சீமானோட பப்ளிசிட்டி சொல்றேன். அது இப்ப இல்ல, ஆரம்ப காலத்துல இருந்து யூடியூப் சேனல்ஸ் வந்து மெயினா வந்துட்டு ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமேட்டு யூடியூப் சேனல்ஸ் வந்துட்டு பொலிட்டிக்கலா இயங்குறதுக்கு நியூஸை இது பண்றதுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா சீமானோட ஸ்ட்ராட்டஜி இப்படிதான் இருக்கும்.
ம். ம்.
சீமானை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா யூடியூபும் ஃபேஸ்புக்கும் தொடர்ந்தா தொடர்ந்து தன்னுடைய முகங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
எந்த ஒரு இயக்கங்களும் பாத்தீங்கன்னா கேமரா வச்சுட்டு, அதாவது வந்துட்டு யூடியூப் ஸ்டார்ட் அப்ல சொல்றேன், யூடியூப் தொடங்கப்பட்ட காலங்கள்ல தமிழ் பொலிட்டிக்கல் சேனல்ஸ் உருவான காலத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலான சேனல்ஸ்ல ஒன்னு ரெண்டு விரல் விட்டு எண்ணக்கூடிய சேனல்ஸ் இருந்தப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா சீமான் வந்துட்டு அந்த யூடியூப் சேனல்ஸ் காத்துட்டு இருப்பாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம அந்த யூடியூப் சேனல்ஸ்ல வந்து ஒரு விதத்துல வரலினாலும் அந்த ஃபுட்டேஜஸ் வந்துட்டு இவங்களே அனுப்பி விட்டு இதை உடனே போடுங்கன்னு ப்ரமோட் பண்ண என்னன்னாக்கா சீமானுடைய முகம் தொடர்ந்து எந்த யூடியூப்னு தொடர்ந்தாக்கா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு தம்ப்நெயிலாவது யூடியூப்பை காட்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கான வேலைகளை வந்து தொடர்ந்து வந்து சீமான் பண்ணுவாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா என்னோட சேனல்ல நான் வந்து சீமானுடைய பேச்சுக்கள் வந்து போடுறது கிடையாது. சீமான் வந்துட்டு புறக்கணிக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆயிடுச்சு. எட்டு வருஷமா நான் வந்து சீமானுடைய ஸ்பீச்சஸை என்னுடைய சேனல்ஸ்ல போடுறது கிடையாது. ஆனாலும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அவருடைய பி ஏ செந்தில் வந்துட்டு டெய்லி சீமானுடைய பேச்சுக்களை வந்து எனக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பார். ரா ஃபுட்டேஜ உங்க சேனல்ல போடுங்க போடுங்கன்னு சொல்லி அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்குனாக்கா அந்த சீமானுடைய முகம் தொடர்ந்து இருந்துட்டே, அதுதான் இப்போ பயன்படுத்துறாங்க. விஜயோட அரசியலுக்கு அப்புறமேட்டு பார்த்து விஜயோட அரசியல் என்ட்ரிக்கு அப்புறமேட்டு சீமானுக்கான முக்கியத்துவம் டோட்டலா குறைஞ்சு போச்சு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறமேட்டு சீமான் வந்துட்டு மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு புறக்கணிக்க ஆரம்பிச்சு. ஏன்னா வெளிப்படை எல்லாத்துக்கும் தெரியும், டம்மி வேட்பாளர்களை நிறுத்தல, சித்தாந்தத்துக்காக நிறுத்தல, இவர் பாக்கெட்டை நிரப்புறதுக்காக டம்மி வேட்பாளர் நிறுத்தி பல பேர்த்த வந்து காலி பண்ணாங்க அப்படின்றது வெளிப்படையா நாம் தமிழர் கட்சி தம்பிகளே வந்துட்டு ஆடியோக்காக பேசின விஷயங்களை வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டு சீமானுடைய மவுசு குறைஞ்சு போச்சு. இன்னொன்னு வந்து சீமானால வியூஸும் வர்றது இல்லை அப்படின்றதுனால யூடியூப் சேனல்ஸும் சீமானை புறக்கணிக்க ஆரம்பித்தாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல ஏதாவது ஒண்ணு பரபரப்பா பேசணும் இல்லைங்களா? அப்படி பரபரப்பா பேசணும் அப்படின்றதுக்காகவே என்ன பண்றாங்க, இவர் பெரியாரை இழுப்பாரு, இல்ல ஏதாவது ஒரு செய்தியாளரை பார்த்துட்டு நீ சிராஜுதீனா, நீ அப்படிதான் இருப்ப பேரை சொல்லிட்டு சொல்லுவாரு. உடனே என்னாகும், கண்டென்ட் வந்து வைரல் ஆகும். ஓகேங்களா? அதை வைத்து கொண்டு ரெண்டு நாளைக்கு வந்து சீமானுடைய முகம் எல்லாருடைய தமிழ்லையுமே இதா இருக்கு. நான் இன்னைக்கு வரைக்கும் சீமானுக்கு பெரியார பேசுனதுக்கு அப்புறமேட்டு நான் வந்து எப்பவுமே ரியாக்ட் பண்ற ஆளு. இப்ப வந்து நான் ரியாக்ட் பண்ணாத காரணம் வந்து என்னன்னாக்கா, இவன் பப்ளிசிட்டிக்காக திரும்ப தன்னை ரீபில்ட் பண்ணி வரப்போற எலெக்ஷன்ல டம்மி வேட்பாளர் நிறுத்துறது தான் கட்சிக்கு மவுஸ் இருக்குன்னு காட்டுறதுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜியை செட் பண்ணிட்டு பேரம் பேசுறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறோம். அதனாலதான் நாம நான் வந்துட்டு பேச கிடையாது. ஆனா தோழர் மனோஜ் வந்து பாத்தீங்கன்னா அதர்மம் சேனல் மனோஜ் வந்துட்டு ஒரு கூட்டமைப்பு பண்ணி வார வாரம் வெள்ளிக்கிழமை சீமானுக்கு பாலியல் பொறுக்கி சீமானே போட்டு வார வாரம் வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சிகளை வந்து நடத்திட்டே இருக்காங்க. ஒவ்வொரு தலை தலைப்புகளை வந்துட்டு நிகழ்ச்சி நடத்தி தீமா சீமானுக்கு பலவிதமான பதிலடி இது பண்ணி அவனை அம்பலப்படுத்தணும், சீமானை இனிமேலும் வந்து விட்டு வைக்க கூடாது அப்படின்னு அம்பலப்படுத்துவதற்காகவே நிகழ்ச்சிகளை நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்துட்டு சீமானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து திராவிட இயக்கத்துல இருக்கக்கூடிய ஐயா சுபவீ அவர்களோ ஐயா வீரமணி அவர்களோ இல்ல வந்து கொளத்தூர் மணியனோ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் சொல்வதால இவர்கள் பதில் சொல்வதற்கு சீமான் வந்து பெரிய கட்டமைப்புள்ள நபரே இல்லை. ஏன்னா மேடைக்கு மேடை மாறி மாறி பேசுறவரு. ஓகேங்களா?
கரெக்ட்.
ஸ்டேஜ் நான் வெளிப்படையா சொல்றேன். நான் வெளிப்படையா என்னன்னாக்கா,
இன்னைக்கு பேசுனதை நாளைக்கு வேற மாதிரி பேசுறேன்.
ஆமா இல்ல நான் வெளிப்படையா நான் பார்த்தது என்னன்னாக்கா, ஆஹ் நெடுவாசல் பிரச்சனையில வந்துட்டு மேடையில வந்து ஒண்ணு பேசுறாரு, அதே கீழே இறங்கி வந்ததுக்கு அப்புறமே அப்படியே மாறி பேசுறாரு. ஃபுல்லா மப்பு ஆறு மணிக்கு மேல பேசின கூட்டம். ஓகேங்களா? இது ரியலா நான் பார்த்தது. அதுக்கப்புறமே என்ன சீமான் மேல இருந்த மரியாதை போச்சு. அதுக்கப்புறமேட்டு சிலரை வைத்து என்ன ஜாதி ரீதியா நான் என்ன ஜாதின்னு தேட ஆரம்பித்த சம்பவங்களும் நடந்தது. ஓகேங்களா? இதெல்லாம் நடந்ததுனால நான் வந்துட்டு நாம் தமிழர் ஆதரவு வந்து வெளியே வந்து நான் வந்து விலகி நின்னேன் அப்படின்றத இது பண்ண முடியாது.
ஓகே.
ஏன்னா ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கா மட்டும்தான் தமிழ்நாட்டினுடைய சித்தாந்த எதிரின்னு நினைச்சிட்டு இருந்த காலகட்டம் அது. ஆனா நாம் தமிழர் நாம் தமிழர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய புல்லுருவியா ஊடுருவிய பயிர் மாதிரி அதுவும் அது பாஜகவோட ஒட்டுண்ணி பயிர் அப்படின்றதுனால சீமானையும் வந்துட்டு நாம வந்துட்டு புறந்தள்ளணும்னு சொல்றதை இது பண்ண அந்த மாதிரிதான் இதை பார்க்க முடியுது.
Okay sir. இப்ப சமீபத்துல தமிழ்நாட்டிலே திமுக, அண்ணா திமுக, நம்ம விஜய் கட்சி மூணு தான் பேசப்படுகிறது. சுத்தமா ஓரங்கட்டப்பட்டுட்டாரு சீமான்.
ம்
அது மக்களாவே புறந்தள்ளிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா வியூஸ் போற நாம சீமானோட அரசியல் யூடியூபை பொறுத்துதாங்கண்ணா. ஓகேங்களா?
ஆமா, கரெக்ட்.
யூடியூப வியூஸை வச்சுதான் சீமான் வந்துட்டு பேரம் பேசுவாரு.
ஓ!
சீமானுடைய பேச்சுக்களுக்கு வியூஸ் இல்ல. இப்ப சாட்டை துரைமுருகனுக்கு போற வியூஸ் சீமானுக்கு இல்ல.
ம். ம்.
காளியம்மாள் ஏன் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியில இருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க? உண்மையான காரணம் என்னன்னாக்கா, சீமானுக்கு இருக்க, அதாவது காளியம்மாளுக்கு வளர்ந்து வந்த மவுசு சீமானுக்கு குறைய ஆரம்பிச்சது.
ம்.
இது எல்லாம் சீமானு அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற வழி இல்லாம வந்துட்டு இது பண்ணாங்க.
ஆ.
அதனால பாத்தீங்கன்னா இங்க வந்து வியூஸும் குறையனால யூடியூப் சேனல்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா கிளிக் we rate view தானே. அதனால பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல சீமானுடைய பேச்சுக்கள் வந்துட்டு ரசிக்கப்படியா இருந்தது.
ஆமா. கரெக்ட்.
ஆனா இவர் மாத்தி மாத்தி பேசுற விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு வெளிப்படையுது, வியூஸ் போக மாட்டோம். அப்ப யூடியூப் சேனல்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா புறக்கணிப்பு செய்யறாங்க. அதை தான் பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட ஆதரவு சேனல்களே எனக்கு தெரிந்த நாம் தமிழர் கட்சியோட தீவிரமான தம்பிகள் என்கிட்ட பல தடவை வந்துட்டு கார்பரேட் மீடியால ஒர்க் பண்ணுவோம், சீமானுக்கா சண்டை போட்டோம், இன்னமும் சண்டை போட்டு இருக்கோம் டெய்லி போன்ல.
ஓகே. ம். ம். ம்.
அப்படிப்பட்ட தம்பிகளே சீமானுடைய பேச்சுக்களை போடுறதுல விஜயோட பேச்சுக்களை போடுறானுங்க. ஓகேங்களா?
ஓ!
விஜயோட பேச்சை கேட்டுதான் வியூஸ். ஆனா சி நாம் தமிழர் ஆதரவாளர் தான், ஆனா அவனே புறக்கணிப்பு பண்றான்.
ஓ! சரி சார். இப்ப நம் தமிழர் கட்சியில இருக்கிற அந்த கோவை கார்த்திகா வந்து பெரியார் ஒரு ஆம்பளையே இல்லன்னு தான் பேசுதே. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு பெரியாருடைய தொண்டர்கள் அதுக்கு பதிலடி குடுக்காம இருக்கிறது எந்த விதத்துல நியாயம் சார்?
அதாவது சீமானே சில்லறைன்னு சொல்லி ஓரம் கட்டிட்டாங்க.
ம்.
சில்லறை, அந்த சில்லறை வந்து பாத்தீங்கன்னா பல பேர்த்த உசுரே உசுரேன்னு சொல்லி பிசுறுன்னு சொல்லி வெளியே தள்ளிடும்.
ம். ஆமா.
ஓகேங்களா? ஏற்கனவே அக்கா காளியம்மால அப்படிதான் பண்ணாங்க. உசுரே தங்கச்சின்னு சொல்லிட்டு கடைசியா பிசுறுன்னு சொல்லி ஆடியோவே ரிலீஸ் ஆச்சு இல்லைங்களா?
ம்.
தூக்கி வெளியே போட்ட சம்பவங்கள் இருந்தது.
ஆமாமா.
அந்த மாதிரி பிசுறுகளுக்கெல்லாம் ஏன் பதில் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு காரணம். இன்னொன்னு வந்துட்டு பெரியார் வந்துட்டு ஆம்பளையா அவங்க கேட்டதுக்கான காரணம் என்னன்னாக்கா, பெரியார் தன்னுடைய மனைவி இறந்ததுக்கு அப்புறமேட்டு அவர் எழுதிய கடிதம், அந்த கடிதத்தை தெளிவுபடியா சொல்றாங்க, நோய்வாயால கஷ்டப்பட்டுட்டு இருக்க நீ எத்தனை நாள் தான் இது பண்ண, ஏன்னா வைத்தியம் இருந்தா நம்ம பார்க்க முடியும், வைத்தியம் இல்லாத நோய்களுக்கு எதுவும் இன்னைக்கான அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்குது, அன்னைக்கெல்லாம் இல்ல.
ம். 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 ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவர் மக்கள் பணியும் செய்யறதுக்கு முடியல, மனைவியும் பார்த்துக்க முடியாத சூழல்லையும் பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மனைவி விட மக்கள் பணி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கழக பணிகளுக்காகவும் மக்கள் விட பெரியாரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பற்றும் கிடையாது, மக்கள் சமூக பற்று அப்படின்னு ஒரு மக்கள் விடுதலை தான் அவருக்கு நோக்கமா இருந்தது தவிர அவருக்கு தேசப்பற்றோ குடும்ப பற்றோ இனப்பற்றோ மொழி பற்றோ எதுவுமே எல்லாமே எதுக்குடா இந்த தாய்ப்பால் பாசம் அப்படின்னு கேட்பாரு.
சரி.
இன்னமும் எதுக்கு இந்த தாய்ப்பால் பாசம் அப்படின்ற மாதிரிலாம் வெளிப்படையா கேட்கக்கூடிய நபர் தான். அப்படிப்பட்ட நபர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புரட்சியாளரா இருக்கிறவனுக்கு குடும்பம் முக்கியம் இல்லை. ஓகேங்களா? இல்லைனாக்கா இதே தான் கேட்கற, தான் எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் மேதக தேசிய தலைவர் மேதகு அவர்கள் வந்து தான் குடும்பத்தை களத்திலே தான் வச்சிருந்தாரு.
ம்.
ஒரு நல்ல ஆம்பளையா இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, குடும்பத்தை விட்டு குடும்பத்தை காப்பாத்தி போயிருக்கணும்ல. குடும்பத்துல ஒரு நல்ல ஆம்பளை பிரச்சனை வந்தாக்கா என்ன பண்ணணும், குடும்பத்தை காப்பாத்தி விட்டுட்டு தான் மட்டுமே காத்து நிப்பாங்க இல்லைங்களா? மேதகு அவர் வந்து மொத்த மொத்த குடும்பத்தையும் இங்க நிறுத்தி வச்சிருக்காருனாக்கா அவர் போராளின்றதுனால நிறுத்தி வைக்கிறாரு இல்லைங்களா? அதே போல பெரியார் அவர்களும் வந்துட்டு அந்த காலத்துல வந்து மிகப்பெரிய போராள், சமூக போராளி, மக்களுக்காக இருந்தவர். அப்படிப்பட்ட அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு இடங்கள்லயும் வந்துட்டு இது பண்ண, இப்ப பெரும்பாலான சமூக பணியாளர்கள் குடும்ப வாழ்க்கையில வந்து தோற்கிற விஷயமே வந்துட்டு இன்னொரு இடமா தான் இருந்தது. குடும்பத்தையும் ஒரே சமயத்தை பார்க்க முடியாது, சமூக பிரச்சனையும் பார்க்க முடியாது அப்படின்றதுனாலே அண்ணன் திருமாலாம் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்தை தவிர்த்ததோட முக்கியமான காரணமே அதுதான். அப்படியெல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த விஷயங்கள் தான் இதா இருந்து.
Okay sir.
இன்னொன்னு இவங்க ஆம்பளையான்னு கேக்குறாங்க இல்லைங்களா, பெரியார வந்துட்டு இவங்க எந்த இடத்த இடத்துல ஆம்பளையான்னு கேக்குறாங்கனாக்கா அறுபது வயசு, அதாவது வந்துட்டு மனைவி இறந்த உடனே இவர் வந்து நிலைக்குழந்தை போய் வீட்டுல உட்காந்துடணும்.
ஆமா. ம்.
அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்தை சொல்லுவாங்க ஒத்த பார்ப்பன அப்படிம்பாங்க.
ம். ம்.
மனைவியை இழந்த பார்ப்பனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒதுக்கி வைக்கப்படும் சமூகம், அந்த மாதிரி இவரும் ஒதுங்கி இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஏன் நாங்க என்ன கேட்கணாக்கா, பெரியார் ஆம்பளையான்னு கேட்டாக்கா, பெரியார் ஆம்பளையா இருக்கோம் சமூகத்துக்காக நின்று பெண்களோட விடுதலைக்காக போராடி எல்லாத்தையும் பேசினாரு, எல்லாத்தையும் செஞ்சு காட்டினாரு.
ம்.
இப்ப நீங்க ஆம்பளையான்னு வைக்கிறதுக்கான தகுதி என்னன்றதை கோவை கார்த்திகா வந்து முதல்ல சொல்லணும். ஓகேங்களா?
ம்.
எட்டு திருமணம் செய்து கொள்கிறேன்னு சொல்லிட்டு எட்டு முறை கருக்கலைப்பு செய்த உங்கள் உத்தமன் அண்ணன் சீமான் வந்துட்டு ஆம்பளையா அப்படின்னு தான் நாம கேள்வி கேட்கிறோமே தவிர, ஏன்னா பெரியார் அந்த மாதிரி ஏமாத்த கிடையாது.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
எட்டு முறை கட்டாய கருக்கலைப்பு பண்ணிட்டு ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி நான் பொறுக்கித்தனம் வந்துட்டு பெரியார் பண்ண கிடையாது. தான் வாழ்க்கை முழுக்க மக்களுக்காகவே வாழணும், மக்கள் பணியை இது பண்ணணும், அது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக போராடினாரு. ஒரு பக்கம் நாடு வந்து சுதந்திரத்துக்காக போராடும் போது நாடு சுதந்திரம் அடைந்த பிறகும் வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய சாமானிய மக்களுடைய விடுதலை இன்னும் சாத்தியப்படலைன்னு சொல்லிட்டு போராடிட்டு இருந்த நபர். அப்படிப்பட்ட போய் ஆம்பளையான்னு கேக்குறீங்கனாக்கா கட்டாய கருக்கலைப்பு நாயகனா வந்துட்டு பெரியார் இல்ல, அதனால வந்து நீங்க அப்படி கேட்கலாம். ஓகேங்களா? புள்ள பெத்தவெல்லாம் ஆம்பளை கிடையாது. நான் ஓப்பனா சொல்றேன், நீங்க அந்த நோக்கத்துலதான் அந்த கேள்வி கேட்க. புள்ள பெத்தவங்களாம் ஆம்பளை கிடையாது, மக்களுக்காக நேரடியா களத்தில் நிக்க வந்து ஆம்பளை. அந்த விதத்துல பெரியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிக சிறந்த ஆளுமை அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
Okay sir. சமீப காலத்துல சீமான் தன்னுடைய தமிழர் கட்சியை ஆர் எஸ் அடமானம் வச்சுட்டாரோ?
அது வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம். அடமானம் வைக்கல, அதாவது தலைமை கழகத்தோட சேர்த்துக்கிட்டாரு.
ஆ. ஆ.
ஓகேங்களா? அப்படிதான் பார்க்க முடியும் தலைமை கழகத்து.
இப்ப இனிமே ஆர் எஸ் எஸ் உடைய இப்ப ஆர் எஸ் ராஜா ராஜாவுக்கு அப்புறம் ஒரு ஆபத்து தான்.
ஆமா ஆமா இல்ல நிஜமா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அடுத்த எச் ராஜா வந்து மிக ஆமா ஆமா
எச்ச ராஜாவுக்கு இப்ப ஆபத்து தான். இவர் தான் அவரை தூக்கிட்டு தலைவராக்கிடலாம் இவரை.
ஏற்கனவே அண்ணாமலையை சமாளிக்க முடியல, எச் ராஜா அரசியல் ஓட்டு அரசியல் விட்டு ஒதுக்கிட்டாரு. இன்னும் கொஞ்சம் சீமான் வந்துட்டு கமலாலயத்துக்குள்ள போயிட்டாருனாக்கா எச் ராஜா ஒதுங்கிடுவாரு.
ஆமா.
சீமான டார்கெட் எச் ராஜா அது ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம்.
ஆஹா.
ஓகேங்களா?
ம்.
அது வந்து நம்ம போக தேவையில்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆர் எஸ் எஸ் உடைய ஒட்டு செடியாக தான் நாம் தமிழர் கட்சி இருக்குது.
ம்.
ஆஹ் அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்துட்டு இந்து முன்னணினா இவன் வீரத்தமிழர் முன்னணிம்போம்.
ம். ஆமா.
அவன் ராமனை தூக்குறான், இவன் முருகனை தூக்குறான்.
ஆமா.
ஓகேங்களா? இப்படிதான் இருக்கே தவிர எந்த ஒரு விஷயத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மக்களோட அரசியலுக்கானதாக எதுவுமே கிடையாது.
அ.
அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வெளிப்படையா கர்வாப்சிய சொல்றான். சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மறைமுகமா கர்வாப்சிய சொல்றான். அதாவது வந்து பார்த்தா இஸ்லாமும் கிறிஸ்தவமும் எபிரேய மதங்கள், இந்த மண்ணுக்கு சம்பந்தப்படாத மதங்கள். கிறிஸ்தவனும் இஸ்லாமியனும் தமிழனா இருந்தாக்கா நீ வந்துட்டு என்ன பண்ணணும், தாய் தாய் வழி வழிபாட்டுக்கு வரணும். அதான் மன அவன் நேர அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் பாஜக போல நேரடியா கர்வாப்சி தாய் மதத்தை திரும்புங்கன்னு சொல்றத சீமான் மறைமுகமாக கர்வாப்சிக்கு சொல்றாங்க. நாம் என்ன சொல்றோம்னாக்கா சீமானுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு பெரியாரை விமர்சிக்கின்ற அந்த இஸ்லாமிய சகோதர சகோதரரை பார்த்து கேட்கிறோம், சீமானுடைய கர்வாப்சியை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இஸ்லாமியர்களை தமிழர்களாக ஏற்றுக்கொள்ள முடியாது. சீமான் தான் சொல்ற மொழி வழி தேசிய இனம் தான் உலகத்தில் வந்துட்டு சரியானதுன்னு சொல்லக்கூடிய அதே சீமான் இஸ்லாமியர்கள் வரும்போது மதவழி தேசிய இனத்தை கொண்டு போறாரு. ஓகேங்களா? தேவைக்கேற்ப பச்சோந்தித்தனம் பண்ணக்கூடிய இந்த பச்சோந்தி பையில இங்க இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் உண்மை சொன்னா உங்களுக்கு வந்து புரிதல் கிடையாது. இன்னும் ஒரு அஞ்சு
மூளை மூளை சலவை மூளை சலவை செய்திருக்கிறார்.
அதான் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்து மூளை தெளிவு பற்றும். சின்ன பசங்க தானே.
ஓகே.
இப்ப நானும் ஆரம்பத்துல வந்து சீமானுடைய பேச்சு நீங்களே பார்த்திருப்பீங்க.
ரைட்.
குமுதம் ஆபீஸ் நிறைய சீமான் பேச்சை கேட்டோம் நான் தான் யூடியூப்ல.
ம். ஆமாமா. ஆமா, ஆமாமா. தெரியும்.
நீங்களே பல தடவை ஏப்பா உனக்கு வேலை இல்லையா திட்டுனீங்க. ஓகே, அப்படிப்பட்ட எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் தான் சீமான் எதிர்த்து நிக்கிறேன்.
ஆமாமா.
அந்த மாதிரிதான் அது வந்துட்டு இதாகும்.
சரி சார். இப்ப தமிழ் தமிழை சனியன் என்றும், சிலப்பதிகாரத்தை வேசிக்கலை என்றும் சொல்லிய பெரியார், திருக்குறளை தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று விமர்சித்தவர் எப்படி தமிழின் தந்தையாவார்?
அதாவது பெரியார் எதுக்காக விமர்சனம் பண்றாருன்னு இது பண்ண முடியாது. சிலப்பதிகாரத்து தமிழை சனியன் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னாக்கா எதுக்காக அப்படி சொன்னதுக்கான ஆதாரம் இல்லை.
ம்.
அப்படி சொல்லியிருந்தா நான் கேட்கிறேன், ஆரம்ப காலத்துல தமிழ்ல வந்து தமிழ்ல வந்து திரைப்படங்களை எடுத்துக்கோங்க.
ம். ம்.
ஓகேங்களா? ஆரம்பத்துல என்ன வந்தது, நாற்பத்தி அறுபதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன மாதிரியான படங்கள் வந்தது?
ம். ம்.
வெறுமனே வந்துட்டு பாத்தீங்கன்னா புராணமும் ஆண் அடிமை, அதாவது ஆண் ஆதிக்கத்தை பெண் மதம் சார்ந்த படங்கள் தான் வெளியே வந்தது.
ஆமா. ம்.
தியாகராஜ பாகவதருடைய படங்கள் எல்லாம் அப்படிதானே போயிட்டே இருந்தது.
ஆமாமா.
அப்படிப்பட்ட சூழல்ல வந்துட்டு வெறும் பக்தி இலக்கியங்களை விட்டா இந்த தமிழ் மொழியில என்ன இலக்கியங்கள் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியோட இது பண்ணி இந்த மொழி வந்துட்டு அறிவியல் ரூபூர்வமா போகணும் அப்படின்ட்டு. அதாவது ஒரு அப்பா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா புள்ளைய வந்து புடனையில அடிச்சு ஏன்டா உதவக்கற நீ எல்லாம் உருப்படியா அப்படின்னு கேட்கறதுக்கும், எதிர் வீட்டுக்காரன் ஓகேங்களா அவன் நம்மளை தட்டி விட்டு ஏண்டா நீ எல்லாம் உதவக்கற நீ எல்லாம் உருப்பட மாட்டேன்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குது. பெரியார் வந்து தமிழை அப்படி சொன்னதுக்கு காரணம் தமிழ் மொழி வந்துட்டு இந்த மதப்பிடியிலிருந்து வெளியே வந்துட்டு அறிவியல் நோக்கி போகணும். ஏன்னா மதத்தின் பிடியில் இருந்த அத்தனை மொழிகளும் பாத்தீங்கன்னாக்கா இந்தி ஏகாத்தி ஆதிக்கத்தால வந்துட்டு ஒழிக்கப்பட்டிருக்குது. ஆனா தமிழ் மொழி வந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படி இருக்காதுக்கான சமர் செய்யுது, சமஸ்கிருதத்தோட இந்தியோட சமர் சமர் செய்யுது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த மொழியை வந்துட்டு மேலும் வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடையணும் அப்படின்றதுக்காக பெரியார் அப்படி சொன்னார். இன்னொன்னு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சிலப்பதிகாரத்தை அவர் ஏத்துக்க மாட்டார். பெரியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அறிவுக்கு பெரியார் அதான் சரி உனக்கு நான் சொல்றதே ஒத்து வரலைன்னா உன் அறிவுக்கு எட்டுனா என்ன தூக்கி புறந்தள்ளுன்னு சொல்றேன். சிலப்பதிகாரத்துல அவருக்கு விமர்சனம் இருக்கு. ஏன்னா புருஷன் வந்துட்டு இன்னொரு பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு தாசி வீட்டுக்கு போயிட்டு ஒட்டுமொத்த சொத்தையும் இழந்து அந்த பொண்ணை கட்ட அவங்க அப்பம் கொடுத்த சொத்தையும் வந்துட்டு எல்லாத்தையும் முடிச்சு கட்டிவிட்டு ஓகேங்களா கடைசியில வந்துட்டு என் வீட்டுக்கு வந்து நின்னானாக்கா அந்த பொண்ணு வந்துட்டு அவனை வரவேற்கிறதுனாக்கா அது எவ்வளவு பெரிய அடிமைத்த ஆணா பெண் அடிமைத்தனம் ஒரு ஆணாதிக்க இலக்கியமா இருக்குன்றத பெரியாருடைய கேள்வி. அவன் முதல் தடவை வந்துட்டு மாதி வீட்டுக்கு போனப்பயே கோவலன்னு நாலு இறுக்கி இறுக்கி காலை உடைச்சு வீட்டுல உட்கார வச்சிருந்தாக்கா இதா இருக்கு. இன்னொன்னு அது அதனாலதான் வந்துட்டு அவர் சொன்னாரு. இன்னொன்னு சீமான் ஏன் இந்த இடத்துல போறாங்கன்னாக்கா அவர் வந்துட்டு சீமானுக்கே வெளிப்படையா சொன்னேன், அந்த விஜயலட்சுமி அவர்களுடைய விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய மனைவியை கூட்டிட்டு பிரஸ் போல போனா பாத்தீங்களா? ஏன்னா சீமான் அந்த அளவுக்கு பிற்போக்குவாதி.
ம்.
ஏதாவது வந்துட்டு தனக்கு வந்து பெரும் நோயே வந்தாலும் குஷ்ட நோயே வந்தாலும் நளாயினி போல தன் மனைவி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்.
ம். ம்.
ஓகே, அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா கொள்ளையில அத்தனை பொம்பளைங்க இருக்கும் போது உனக்கு இந்த பொம்பளை தான் கிடைச்சான்னு சொல்லி மனைவியை பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்படி கமெண்ட் சொல்ற ஒருத்தனுக்கு என்ன சொல்ல முடியும் இல்லைங்களா? அந்த இடத்துலதான் பெரியார் உண்மையா சொல்றேன், அதே கமிஷன் ஆபீஸ்ல அன்னைக்கு பெரியார் வெளியில உயிரோட இருந்திருந்தானாக்கா தடி எடுத்து வந்து நாலு மொத்து மொத்தி இருப்பாரு கயல்விழிக்காக. ஏன்டா பொண்டாட்டி வச்சுட்டு நீ இப்படி எல்லாம் பேசியா, நீ வந்துட்டு உடம்பு கொழுப்பு எடுத்து போய் பண்ண அயோக்கியத்தனத்துக்கு உன் கூட இருக்க பெண்களை இப்படி பேசி வெளுத்து கட்டி இருப்பாரு, அப்படிதான் சொல்ல முடியும். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி விஷயங்களை தான் இது பண்ண தமிழ திருக்குறள் வந்து திருக்குறளை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தங்கத்தட்டு வைத்த மரம் சொல்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும். ஏன்னா திருக்குறள் மாநாடை நடத்தியவர் பெரியார்.
ம்.
பார்ப்பனர்கள் வந்து திருக்குறளை தீ அதாவது தீக்குறள் சொல்லி இது பண்ண போது இதே பெரியார் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் மாநாடு நடத்தினாரு.
ம்.
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா திருக்குறளை அதிகமாக அச்சிட்டு வெளியிட்டது திராவிடர் கழகம் தான். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நஷ்டப்பட்ட விலையிலேயே கூட குறைந்தபட்ச விலையிலேயே கொடுத்து மக்களுக்கு அதை போய் சென்னா வந்துட்டு திருக்குறள்ல பிற்போக்கு கருத்துக்கள் இன்னும் இருக்கு. இன்னும் வெளிப்பட சமீபத்தை கோவை கார்த்திகை கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெய்ய வள்ளுவர் வந்துட்டு ஒரு குரல் பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு ஒரு குறள் முடிகிற குறள் இருக்கு. அந்த குறளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா விளக்கம் என்னன்னாக்கா தன் கணவர் சொல்லை வந்துட்டு தட்டாமல் இறைவனுக்கு நிகராக கேட்கின்ற மனைவி வந்துட்டு ஒரு இடத்துல போய் நின்று மழையா பெய்யும்னு சொன்னா பெய்யும்னு சொல்றாங்கனாக்கா நான் என்ன கேட்கறேன்னா கோவை கார்த்திகாவை கூட்டிட்டு வந்துட்டு ஏப்ரல் மேல வந்துட்டு மழை பெய்யும்னு சொல்ல சொல்லுங்க, பெய்யுதான் பார்ப்போம். அப்ப அவர் வந்துட்டு திருக்குறள் படி வாழலன்னு எடுத்துக்க முடியுமா மழை பெய்யலினாக்கா? ஏன்னா இந்த மாதிரி பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் இருக்குது. அதாவது வந்துட்டு வள்ளுவர் காலத்தை வள்ளுவர் காலத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இருந்த காலகட்டத்தை அவர் சொல்லப்பட்ட பல விஷயங்கள் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லதும் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா முற்போக்கான கருத்துக்கள்.
ம்.
தெய்வத்தால் ஆகாது முயற்சி தன் மெய்வர்த்த கூலித்தனன்றது உண்மையை உழைப்பை போற்றக்கூடிய தெய்வத்தை விட உழைப்பு தான் இங்க ரொம்ப முக்கியம் சொல்லக்கூடிய மிக அற்புதமான குரு. அதெல்லாம் உண்மையிலேயே வந்து ஏன்னா அந்த காலத்தை கடவுள் கடவுளை விட ஒருத்தர் உழைப்பு ரொம்ப முக்கியம் சொல்றதெல்லாம் வந்துட்டு மிகவும் புரட்சிகரமான விஷயம். ஆனா அதே வள்ளுவர் வந்து பார்த்தா பல பிற்போக்குத்தனமான கருத்துக்களை வைத்திருக்கிறார். ஊழ்வினையை பத்தி பேசுறாரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா காலத்துக்கு ஒவ்வாத விஷயம் பெரியாருக்கு தெரிந்த விஷயங்கள் இருக்காது. அதுக்காக வந்து பார்த்தா பெரியார் வந்துட்டு மனம் என்று சொன்னதுக்கான எந்த ஒரு ஆதாரம் அவர் சொன்னது வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்ல வந்துட்டு பக்தி இலக்கியங்களை தவிர வேற என்ன இருக்கு அப்படின்றதுக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். மற்றபடி அது அழகா திரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
Okay sir. Okay sir. தேர்தல் நேரத்துல தமிழ்நாட்டு அரசியலை பாரதியார் விசஸ் பெரியார்னு மாற்றம் மடைமாற்றம் செய்யறதுக்கு முயற்சிக்கிறாரா சீமான்?
நிச்சயமாக இது வந்துட்டு மடைமாற்ற முயற்சி தான்.
ம்.
ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படையா சொல்றோம்னாக்கா இங்க வந்துட்டு அரசியல் களம் மாறி இருக்குது. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்தது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டுல நடந்தது அரசியல் சண்டை. இந்த அரசியல் சண்டை பாத்தீங்கன்னா அண்ணா திமுகவுக்கு திமுகவுக்கு தான் மாறி மாறி நடந்ததே தவிர வேற எந்த ஒரு கட்சிகளும் அந்த இடத்துல வந்துட்டு இல்ல. களத்துக்கு புதிய கட்சிகள் வந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து மக்கள் வந்து எடுத்துக்கல. இங்க அரசியல் சண்டை தான் நடந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ ஒரு சித்தாந்த யுத்தம் நடக்குது. அரசியல் சண்டைக்கோ சித்தாந்த யுத்தத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கும் போது சீமான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அதை மாத்துறாரு.
ம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்பரங்குன்றம் பிரச்சனையில ஜி ஆர் ஜி ஆர் சாமிநாதனுடைய தீர்ப்புகள் எந்த அளவுக்கு சர்ச்சையா இருக்குன்னு வெளிப்படையா தெரியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இல்ல இல்ல அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு விஷயங்களை எல்லாம் மடைமாற்றுவதற்காக சீமான் இந்த விஷயத்தை வந்து எடுக்கிறாரு.
அத பத்தி நம்ம ம், சொல்லுங்க. ம்.
மதம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இஸ்லாமியர்களே அந்த இடத்துல இருக்கக்கூடாது, கிட்டத்தட்ட நாடு முழுக்க வந்துட்டு இடிக்கப்பட வேண்டிய மசூதிகளும் தர்காக்களும் என்னென்ன இருக்குன்றதை பட்டியல் போட்டு வெப்சைட் வெளியிட்டது பிஜேபி ஆர் எஸ் எஸ்.
ம்.
எந்த மசூதி மட்டும் இல்ல, சர்ச்சஸ், புத்த விகாரங்கள் எல்லாத்தையும் ஒரு பட்டியல் போட்டு வச்சிருக்கிறாங்க கோயில்ன்ற பேர்ல.
ம்.
இதையெல்லாம் காலி பண்றதுக்கான விஷயங்கள்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டும் சீமான் அந்த மடைமாற்றம் தெளிவாக பண்றாரு. ஓகேங்களா? சீமானுக்கு வந்து இங்க வந்து பாரதியார் வந்துட்டு இது பண்ணலாம் இது கிடையாது. பாரதியாரை வைத்துக் கொண்டு இது பண்ண இதெல்லாம் பே பேசுவதனால இவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து ஹைப்புக்கு வருவோம். அந்த ஹைப்புக்கு வருவதன் மூலியமாக பேரம் பேசலாம். தேர்தல்ல டம்மி வேட்பாளர் நிறுத்துவதற்கு பேரம் பேசி ஒரு ஐநூறு ஓட்டை பிரிச்சு இது பண்ணலாம் அப்படின்றத வெளிப்படையான உண்மை.
அவரு ஆட்டோமேட்டிக்கா இப்ப பேரமே பேச வேணாம். அவரை எல்லாரும் விட்டுட்டாங்க, கைவிட்டுட்டாங்க. அவன் தானாவே அவன் அவ்வளவுதான் அப்படிங்கிறது. எப்ப விஜய் என்ட்ரி ஆனாரோ அப்ப காலி அவரு.
ம் ஆமா
அரசியல் கட்சி அவன்கிட்ட பேச மாட்டாங்க, அவனை அப்படியே அம்போன்னு விட்டுருவாங்க.
ஆமா ஆமா இல்ல அது நடக்கதான் போகுது.
அப்புறம் சார்,
அது இந்த தேர்தல் தெரிஞ்சிடும்.
ஆமா சார். அப்புறம் இந்த தமிழ்நாடு பெரிய பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண் தான்னோட சீமான் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கும் நம்ம பெரியாருடைய இயக்கத்துல யாரும் எதுவுமே பதில் சொல்லுனதா எனக்கு தெரியலையே.
இல்ல அவர் வந்துட்டு பெரியார் மண்ணா அப்படின்றதுக்கு ஐயா சுபவீ அவர்கள் வந்துட்டு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இது பெரியார் மண்ணா இருக்கவும் தான் பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு இங்க தமிழ் இந்தியாவில தமிழ்நாட்டுலதான் பெண்களுடைய விமன் எம்பவர்மெண்ட் அதிகமா இருக்கு.
ம்.
பெண்கள் வேலைக்கு போய் சம்பாதித்த குடும்பத்துடைய பொருளாதார சுமையை, கணவனுடைய பொருளாதார சுமையை பங்கிட்டு கொள்ளக்கூடிய நிலைமைக்கு இருக்கிறாங்க. பல இடங்கள்லையும் பாத்தீங்கன்னாக்கா பெண்கள் தனித்துவமா இயங்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த பெரியார் மண்ணுல தவறுதலாக வீசப்பட்டு வீரியமற்ற மலட்டு விதை தான் சீமானும் நாம் தமிழர் கட்சியும். இந்த மலட்டு விதை பாத்தீங்கன்னாக்கா இந்த மண்ணுல வந்துட்டு விளையாது பெரியார் மண். ஏன்னா இங்க வந்து வீரியமிக்க முற்போக்கான மண் ஆஹ் விதைகள் தான் விளையும். அது மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா இங்க விளைஞ்சிருக்கே தவிர இந்த மலட்டு விதை சீமானும் நாம் தமிழர் கட்சி இந்த பெரியார் மண்ணுல விளையவே விளையாது அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த விதையால மக்கவும் முடியல. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தன்னை உயிர்ப்பிக்காத உயிர்ப்பிக்காததுக்கு இந்த பெரியார் மண் வந்துட்டு த-, தடையா இருக்கா அப்படின்றதால பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் மண்ணிலேயோ இல்ல குஜராத்ல இருக்கக்கூடிய பாஜக மண்ணிலேயோ போனாக்கா ஒருவேளை அந்த விதை விளை அப்ப கூட அந்த விதை அங்க விளையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்குது.
ம்.
ஆனா இன்னொன்னு வந்து என்னன்னாக்கா இந்த பெரியார் மண் வந்துட்டு சாதாரணமா நினைத்து கொண்டிருந்த பல பேர்த்துக்கும் சமாதியும் கட்டி இருக்கின்றத சீமான் அவர்கள் புரிந்து கொள்ளணும். பெரியாரை மண் என்று நினைத்து கொண்டிருந்த ராஜாஜி முதற்கொண்டு எல்லாருமே புதைத்தது இதே பெரியார் மண் தான் அப்படின்றது சீமான் புரிந்து கொள்ளணும்.
சரி சார், கடைசியா விஜய் அரசியல் பிரவேசத்துக்கு அப்புறம் சீமானுடைய அஸ்தமம் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, சீமானுக்கு வந்து முதல்ல அரசியல் உதயமே இல்லாம தான் இருந்தது. ஒரு எட்டு அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உதயமே இல்லாத நபர் வந்து பாத்தீங்கன்னா காட்டு கத்து கத்தி ஒரு எட்டு பர்சன்ட் கொண்டு வந்தாரு.
ஓ! <laughs> அ, அ.
ஓகேங்களா?
அ.
இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா புளோட்டர்ஸ் ஓட்டர்ஸ் தான். அரசியல் அறிவு இல்லாத, நான் ஏற்கனவே என்னைய உதாரணம் வைத்து சொன்ன பாத்தீங்களா, அந்த மாதிரி தான். ஓகேங்களா?
ஆமாமா.
அரசியல் தெளிவு பெறும்போது ஒரு முப்பது வயசுல வந்துட்டு அவன் வெளியே வந்துடும். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்குள்ள தேர்தலும் வந்துரும், மாறி வந்து அவன் மாறி போயிடும்.
ம்.
அப்படிதான் பார்க்க முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமானுக்கு அரசியல் உதயமே இல்லாம அஸ்தமனம் அப்படின்றது இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமானுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை விஜய் அவர்கள் கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
அதான் வந்து விஜய் சொல்லலாம், திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் போட்டி, ஆனா உண்மையான போட்டி தவெக வெர்சஸ் நாத்தாக்கான்னு தான் இருக்கே தவிர வேற எங்கேயுமே இல்ல.
ம். ம்.
அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சீமானுடைய சமீப கால புலம்பல் இருக்கும், திமுக அண்ணா திமுக கூட்டணி தவெக போட்டுட்டு நாம் தமிழர் கட்சி இன்னும் எந்த சேனலும் கட்சியா கூட கன்சிடர் பண்ணாம அதர்ஸ்ன்னு போட்டு போட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ஆமா. அதர்ஸ் தான் வருது.
இதையே அவங்க வந்து வேதனைப்படுத்தி சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. அந்த அளவுக்கு சீமானுடைய கட்சி இருக்குன்றத சீமான் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
முதல்ல தன்னுடைய தம்பி தங்கைகளை சித்தாந்த ரீதியா வலுப்படுத்தணும்னாக்கா இவர் கொள்கை உறுதி உறுதிப்பாட்டோடு இருக்கணும். கொள்கைகளை தொடர்ந்து மாற்றிக்கொண்டு இருக்கக்கூடிய நபரால் எப்படி வந்துட்டு வீரியமிக்க இளம் தலைவர்களை உருவாக்க முடியும்?
சரி.
இன்னைக்கு வரைக்கும் திருமாவளவன் கூட்டத்துல இருக்கக்கூடிய பசங்க வந்துட்டு எந்த அளவுக்கு வீரியமா சனாதன கொள்கைகளுக்கு எதிராக களமாடுறாங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க.
முடியுது.
கம்யூனிஸ்ட் இயக்கங்களுக்கு எந்த ஒரு பையனா தடமாறி போறானா, ஆனா வந்து திராவிட இயக்கங்களை பயிற்சி பாசறை நடத்துறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சீமான் வந்து முழுக்க முழுக்க அவரே குழப்பத்திலே இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு அரசியல் தெளிவே இல்லாதவருக்கு எப்படி வந்துட்டு உதயமா அஸ்தமனம் இருக்க போகுது? அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு டார்ச் லைட்ல இருட்டுக்குள்ள ஒரு டார்ச் லைட்டை வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்துட்டு நான் உச்சத்தை அடைஞ்சிட்டு அவர் நினைச்சிட்டு இருக்கலாம். அவர் எந்த இதுவும் அடையல. எட்டு பர்சன்ட் ஓட்டு வந்து போன தேர்தலில் வந்தது தப்பி தவறி வந்துருச்சு, அது இப்ப காலி ஆயிடுச்சு.
ம். ஓகே. ரொம்ப அழகா பேசியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார். வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிண்ணா. நன்றிண்ணா.